நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 19/4/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. ரெண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் தான் வருதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 550 ரூபாய்க்கு டெலிவரிங்க. வர தீவனம் 45 கிலோ 1100 ரூபாய்க்கு உங்கள் இடத்துல டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் சர்வீஸ் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. பார்சல் இருந்ததுன்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, A1 parcel service, Rathimeena இந்த மாதிரியான பார்சல் சர்வீஸில் அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. சென்னைக்கும் அனுப்பிட்டுருக்குறோங்க. இந்த வீடியோவில் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா தவிடுகள் பற்றிய உங்களுடைய சந்தேகங்கள், விளக்கங்கள், புக்கிங்க்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க ஜோடி காங்கேயம் செவலை கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இரண்டு கன்றுகளுக்கும் 2 மாதங்கள் வயது முடிஞ்சுங்க. 2.5 மாதம் கிட்ட ஆக போகுது. ரெண்டுமே செவலை மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள், செவலை கிடாரி கன்றுகள்ங்க, காங்கேயம் பிரீடுங்க. இந்த ஜோடி செவலை கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. ரெண்டு கன்றுகளுமே நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கிடாரி கன்றுகள். காங்கேயம் கன்றுகள் வளர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க ஜோடி கன்றுகளாக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. பால் கொடுத்து வளர்க்க முடியும் அப்படின்னா கூட கலப்பின மாடு இருந்து ரெண்டு கண்ணையும் ஊட்ட வச்சு வளர்க்குறனாலும் இன்னொரு 2 மாதம் 3 மாதம் ஊட்டினாலும் கன்று நல்லா வருங்க. இல்லை தவிடு பிணைஞ்சு வச்சு வளர்க்குறனாலும் ரெண்டு கன்றுமே தவிடு குடிக்குதுங்க. தவிட்டை வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை, கடலை புண்ணாக்கு கொஞ்சமாக ஊற வச்சதுங்க, நெல் உம்மி தவிடுங்க. இது மூணையும் பெசரனாப்பில் நம்ம வந்து வச்சுருவோங்க. நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சுருவோங்க. ஒரு 2 to 3 litre ஊற்றிடுவோம். கன்றுகள் கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டிகளை நம்ம வந்து கட்டி தொங்க விடுவோங்க. அப்படி இருக்கும் பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் வந்து மண் சாப்பிடாது. வேணுங்கிற அளவுக்கு அந்த தாது உப்பு கலவை கட்டிகளை நக்கிக்கிட்டால் தான் அதனுடைய உடல் வளர்ச்சி ஒரு சீராக இருக்குங்க. குடல் புழு நீக்கம் தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. 2 மாதம் கழித்து நீங்கள் போடணுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான செவலை கிடாரி கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா சாகிவால் சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயசு 12 மாதம் ஆச்சுங்க. நல்ல கறவைத்திறன் வந்து சேருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. விலை குறைவில் நல்ல கறவைத்திறன் இருக்கிற மாதிரியான வட இந்திய கிடாரி கன்று வேணும்னு தேர்வு செய்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. வயசு 10 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல சூட்டிப்பான ஒரு காளை கன்றுங்க. 10 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை காளை கன்று. விற்பனை விலை 12,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் காளைக்கன்று தேர்வு செய்யணும், சுழி சுத்தமான கண்ணாக இருக்கணும்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 12,000 ரூபாய்ங்க. கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. வெளி மாவட்ட நண்பர்களுக்கு நீங்கள் ஒரு கன்று தான் வாங்குறீங்கன்னா கூட அதற்கு என்ன வாடகை குறைவாக பண்ண முடியுமோ அப்படி பண்ணி தான் நம்ம வந்து அனுப்பி கொடுத்துட்ருக்குறோம். முழுமையாக வீடியோ பதிவையும் நம்ம சொல்கிற ஆடியோவையும் முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே தொடர்ந்து வண்டி வாகன வசதி உண்டுங்க. கால்நடை தீவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டத்துக்குமே வந்து நம்ம பார்சல் அனுப்பிட்டுருக்குறோங்க. ரெகுலராக எடுக்கிறவங்க வந்து எடுத்துகிட்ருக்குறாங்க. நம்ம வந்து பார்சல் போட்டு அந்த ஸ்லிப்பை அனுப்பிச்சிடுவோம். அந்தந்த ஊர்களுக்கு தவிடுனுடைய எண்ணிக்கை, மூட்டைகளுடைய எண்ணிக்கை அதிகப்படும் பொழுது நம்மளுடைய வாகனத்திலே டெலிவரி பண்ணுறதுக்கும் முயற்சிகள் மேற்கொண்டுட்ருக்குறோங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனமே வருதுங்க. கண்டிப்பாக அதில் வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. 550 ரூபா ஈரப்பதமிக்க தீவனம், 1100 ரூபா வர தீவனம். இந்த விலைக்கு உங்கள் இடத்துல கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. மூட்டைகள் தீர்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 4 to 5 நாட்களுக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா அந்தந்த ஊர் லைனில் வரும்போது நம்ம போட்டு விட்டுருவோங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் மாடுகளுக்கு வாகன வசதி உண்டுங்க. எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு மாடு வாங்கினாலும் சரி, ஒரு கன்றுக்குட்டி வாங்கினாலும் சரி, கயிறு மாற்றி குடல் புழு நீக்கம் செஞ்சு பாதுகாப்பாக ஏற்றி கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகளின் வழியாக மாடுகள் கன்றுகளை பற்றி தெளிவான விளக்கம் குறிப்பிடுறோம். நீங்கள் முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை வாங்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 20 நாள் ஆன மயிலை கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயங்காலம் 2 சுத்தமாக பீச்சிட்டு கன்று கூடலாமுங்க. நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. நிறக்காலும் பார்த்திங்கன்னா அந்த பால் மயிலை நிறத்தில் தான் இருக்குங்க. நல்ல நரம்பு தார, நல்ல முகலட்சணம், நல்ல பெருவெட்டு, எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய இரண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா 6 பல்ல இருந்து கடை பல்லுங்க. கண்ணும் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. பால் இருக்கிறனால தான் கண்ணு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஊட்டமாக இருக்குது. கடை முளைப்பில் நல்ல பெருவெட்டில் நேர் 2.5 லிட்டர் பாலில் கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி மாடு வேணும்னா இதை தேர்வு செய்யலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து, கண்ணு கிடாரி கண்ணு. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை காளை கன்றுங்க. கன்றுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா 12 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. கண்ணு நல்ல நெட்டுப்போக்கான தெளிவான கண்ணு, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வயிறு தொங்கல் கிடையாது, வால் இறக்கம் இருக்குது, தாடை அளவான தாடை. இதனுடைய விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. 12 மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று விற்பனை விலை 15,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இல்லைன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் உள்ளே போய் வீடியோ பார்க்குற மாதிரி ஆகிடும். நிறைய பதிவுகள் வந்து நண்பர்கள் வந்து தவற விடுறேன்னு சொல்கிறாங்க. காரணம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறனால தான். நீங்கள் ஒவ்வொரு முறையும் உள்ளே போய் பார்க்கும்போது காலம் தாழ்ந்து நீங்கள் பார்க்கும்போது அந்த விற்பனை பதிவு விற்பனை ஆகிடுதுங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணியிருந்தீங்கன்னா உடனே உங்களுக்கு மெசேஜ் வருங்க.
அடுத்ததாக நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது 4வது ஈத்துங்க. 8 மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா குறுங்கால் மாடுங்க. எல்லா கூறுவாரும் இருக்குதுங்க. உயரம் வந்து அளவான உயரம்ங்க. ஈனக்கூடியது 4வது ஈத்து. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்லா பக்குவமாக வச்சுருந்தீங்கன்னா காலையில் 2 சாயங்காலம் 1:30 வரை கறவை கொண்டு வரலாம். அது நம்ம வைக்கிற பராமரிப்பை பொறுத்தான் இருக்குதுங்க. 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் ஆண்கள் இருவருமே பிடிச்சிக்கலாம். ரொம்ப குணவனமான மாடு. குறுங்கால் மாடு. ஈனக்கூடியது 4வது ஈத்து, 8 மாதம் சினைங்க. குறைஞ்ச விலையில் நாட்டு மாடு இயற்கை விவசாயத்துக்கோ இல்லை வந்து நம்ம வீட்டு தேவை பயன்பாடே இருக்குது. ஆனால் இருந்தாலும் விலை குறைவாக வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், நல்ல தோகமடியோட குணவனமாக பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா இதை தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இல்லை அட்வான்ஸ் மட்டும் பண்ணாலும் போதுமானதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. ஒரு கன்றுக்குட்டி வாங்குகிற விலையில் ஒரு ஈத்து மாடு கறவைக்கு கேரண்டியாக பாலுக்கு நிற்கிற மாதிரி 4 காம்பில் பால் வர்ற மாதிரி தாராளமாக இந்த மாடு இருக்குங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவுங்க. அதனால் கொஞ்சம் வாடலாக இருக்குது. இன்று காலை தான் வந்து சேர்ந்ததுங்க. குடல் புழு நீக்கம் நம்ம ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறோங்க. 2 நாளில் வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா இன்னும் தெளிஞ்சிக்குங்க. அதனால் மாடு வாடலாக இருக்கிறது பிரச்சனை இல்லைங்க. உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது, பெண்கள் பிடிக்கலான்னு நம்ம சொல்லியிருக்கிறோங்க. பாலோட அளவீடு மாடு வாடலாக இருக்கிறனால நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணி தெளிவாக கறந்திங்கன்னா 2 1.5 வரைக்கும் கொண்டு வரலாம். விலையும் குறைவு. ஒரு கன்றுக்குட்டி விலையில் ஒரு மாடு பதிவு போட்டிருக்கிறோம். வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி, வீடியோ பார்த்து வாங்கினாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க எப்போவுமே. நீங்கள் வாங்குகிற மாடு கன்று உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தால் போதுமானதுங்க. தொடர்ந்து பதிவுகள் மேற்கொண்டுட்டு வர்றோம், விளக்கங்களை சொல்லிட்டு வர்றோம். கேட்டுட்டு நீங்கள் மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கிரேஜ் கிடாரிங்க.
நல்ல நெட்டு போக்குங்க, நல்ல பெருவெட்டுங்க, நல்ல ஒரு பல் சேர்ந்த மாடு என்ன நெட்டு நீளத்தில் இருக்குமோ அதே நெட்டு நீளத்தில் இப்போவே இருக்குதுங்க. வட இந்திய சினை ஊசி போட்டிருக்குதுங்க. இன்னும் சினை உறுதி செய்யப்படவில்லைங்க. நல்ல தரத்தில் தெளிவாக இருக்கிற நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் பால் மயிலையில் இருக்கிற கிடாரிங்க. இன்று காலை தான் வந்ததுங்க. வந்தோடனே நம்ம வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் வாடலாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி தரத்தில் அருமையான கிடாரி, காங்கிரேஜ் கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. காம்புகள் ஒவ்வொரு காம்பும் 2-2 இன்ச் நீளத்தில் நல்ல முட்டு காம்பாக தொப்புல இறக்கத்தோட அருமையாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. காங்கிரேஜ் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல பெருவெட்டில் பாய்ச்சல் இல்லாமல் குணவனமாக நல்ல மடியால் ஓர்ஸில் தொப்புல இறக்கத்தோட நரம்பு தாரையோடு வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. 4 நாள் நம்ம நின்றுனா இன்னும் பளிச்சுன்னு கழுவிடும்போது பார்த்திங்கன்னா நல்ல நிறக்காலில் அருமையாக இருக்குங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் குட்டை முகத்தில் இருக்குதுங்க. விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க.